Hello friends, welcome to our channel. இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்து பாகிஸ்தான் பழிவாங்க இதுதான் ஒரே வழி என சோயப் அக்தர் அட்வைஸ் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மண்ணில் 2025 ஐசிசி champion trophy வரும் பிப்ரவரி மாதம் நடங்க உள்ளது. 2008க்கு பின் எல்லை பிரச்சினை காரணமாக பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடாத இந்திய அணி 2023 ஆசிய கோப்பை போட்டியில் தங்களுடைய போட்டிகளை இலங்கையில் விளையாடியது. அதேபோல இம்முறை தங்களுடைய சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகள் துபாய் அல்லது இலங்கையில் நடத்துமாறு ஐசிசிக்கு கோரிக்கை வைத்துள்ளது. இதனால் இந்தியா வந்து விளையாடாமல் போனால் பாகிஸ்தானுக்கு போதுமான ஸ்பான்சர்ஷிப் வருமானங்கள் கிடைக்காது. இதனால் தங்கள் நாட்டுக்கு வந்து இந்திய அணி விளையாடுவதை பாகிஸ்தான் விரும்புகிறது. ஆனால் இதற்கு இந்திய அணி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதன் காரணமாக இந்தியா விரும்பியது போல 2025 சாம்பியன்ஸ் டிராபி ஹைபிரிட் மாடலில் நடத்துவதற்கு பாகிஸ்தான் சம்மதம் தெரிவித்ததாக சமீபத்த செய்திகள் வெளியாயின. மேலும் ஜெய்ஷா ஐசிசி தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கு சென்று இந்தியா விளையாடுவதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவாக உள்ளது. இந்த நிலையில் இந்தியாவை எப்படி அதிகாரம் மற்றும் பணத்தால் தோற்கடிக்க முடியாது என்று பாகிஸ்தான் முன்னாள் வீரர் சோயிப் அக்தர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவுக்கு சென்று விளையாட மாட்டோம் என்று பாகிஸ்தான் ஒருபோதும் சொல்லக்கூடாது என்று கூறியுள்ளார். மாறாக இந்தியாவுக்கு சென்று அவர்களை அவர்களது மக்கள் முன்னிலையில் சொந்த மண்ணில் பாகிஸ்தான் வீழ்த்துவதே சரியான பதிலடி மற்றும் பழிக்கு பழியாக இருக்கும் என்று அக்தர் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் ஒரு பேட்டியில் பேசும் பொழுது, ஒரு தொடரை நடத்தும் போது அதற்காக நீங்கள் வருமானத்தை பெறுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்கிறேன். எனவே பாகிஸ்தான் தற்போதைய நிலைப்பாடு நியாயமானது. அவர்கள் தங்களுடைய நிலையில் வலுவாக இருக்க வேண்டும். சாம்பியன்ஸ் டிராபி நம் நாட்டில் நடத்த முடிந்தவுடன் இந்தியா வர விரும்பவில்லை என்றால் அவர்கள் வருவாயை எங்களுடன் அதிக விகிதத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நல்ல அழைப்பு. அதே சமயம் இந்தியாவில் நாம் வருங்காலங்களில் நட்புடன் விளையாட வேண்டும். என்னுடைய நம்பிக்கை எப்போதும் என்னவெனில் இந்தியாவுக்கு நாம் சென்று அவர்களை வீழ்த்த வேண்டும். இந்தியாவை அவருடைய சொந்த மண்ணில் தோற்கடிக்க வேண்டும். சாம்பியன்ஸ் டிராபி ஹைபிரிட் மாடலில் நடைபெறுவது ஏற்கனவே கையெழுத்தாகிவிட்டது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இருப்பினும் 2023 உலகக்கோப்பை உட்பட பாகிஸ்தானுக்கு எதிராக சொந்த மண்ணில் இந்தியா நிறைய வெற்றிகளை பெற்று ஏற்கனவே களத்தில் பதிலடி கொடுத்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.